பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வழக்கமான எங்களது வெள்ளிக்கிழமை பைசிக்கிள் சவாரியின் பின்னரான ஜைரீன் 90 நண்பர்களின் ஆரோக்கிய நிகழ்வுக்கு வருகிறோம். இன்று நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு, ஓட்டமாவடியில் ஒரு நான் அந்த ஃபேஸ்புக்கில் பார்த்த விஷயம் ஒன்று தான். அந்த மேம்பாலம் ஒன்று போட்டியாங்க. ஓட்டமாவடி ஸ்கூலுக்கு முன்னுக்கு ஒரு மேம்பாலம் ஒன்று போட்டியாங்க. அந்த மேம்பாலத்தை அகற்றுங்கன்னு சொல்லி ஒரு மீடியா இது ஒன்று நடக்குது. அதில் அவர் அந்த மீடியா நடத்துகிற அவர் வந்து அந்த பிள்ளைகள்கிட்ட ஒரு பேட்டி காண்றார். பிள்ளைகள்லாம் நார்மல் ரோடை க்ரோஸ் பண்ணுது, மேம்பாலத்தை பாவிக்காம. அப்போ அதில் கேட்குற டைமில் அந்த பிள்ளைகள் சொல்லுது, எங்களுக்கு இந்த பேக்கெல்லாம் பாரம், இதை தூக்கிட்டு நாங்கள் எங்களுக்கு மேம்பாலத்தை நடந்து போகிற கஷ்டம் ன்றதை வச்சு அவரத்தில் இது தேவைக்கில்லாத ஒன்று, இதை ரிமூவ் பண்ணி போட்டு கலர் லைட் போடுங்கன்னு சொல்லி ஒரு இது ஒன்று போகுது. இப்போ எந்த வியூவில் அவரத்தில் எனக்கு அது கடும் கவலை என்ன, அந்த மேம்பாலம் அவரத்தில் இருக்கிறது தான் நான் விரும்புகிறேன். என்னன்னு சொன்னால் ரெண்டு பிரச்சனை இப்போ ஸ்கூல் மாணவர்களுக்கு பிரதானமாக இருக்குது. ஒன்று வந்து மேலதிக உடற்பருமன். இப்போ அண்மைய ஆய்வுகளில் வந்து அந்த உடற்பருமன் கூடின பிள்ளைகள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு போகுது. அதாவது தேவையான உடற்பருமனை விட கூடின உடற்பருமன், அது ஒன்று. மற்றது வந்து குருதிச்சோகை, ரத்தச்சோகை, ஹீமோகுளோபின் குறைஞ்சு. அதால இப்போ அயன் டேப்லெட் கொடுக்காங்க. இப்போ ஸ்கூல்ல எல்லாம் பிள்ளைகளுக்கு அயன் டேப்லெட் கொடுத்து அனுப்புகிறாங்க, கொடுக்க சொல்லி. அப்போ இந்த ரெண்டு பிரச்சனையும் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு இருக்கு. இப்போ நம்மளுக்கு தெரியும், இப்போ நம்மட பிள்ளைகள் இப்போ நாம செய்கிற வேலைகளை இப்போ இருக்கிற நம்மட பிள்ளைகள் செய்கிறதுக்கு செய்யலாம், செஞ்சால் இழைக்குது. இப்போ நாம ஒரு மம்பட்டி எடுத்து ஒரு மரம் நாட்டுறதுக்கு புல்லை கொத்தி அப்படியெல்லாம் செய்வோம். வீட்டுகளில் அந்த சாமான்களை மாற்றுறது, கட்டில தூக்கும், அதை செய்யறது எல்லாம் செய்கிறோம் தானே. இப்போ இருக்கிற நம்மட ஜெனரேஷன், நம்மட பிள்ளைகளை கொடுத்து பாருங்க, அவனுக்கு வந்து அந்த வேலைகளை செய்ய போனால் டயர்டாக இருக்குது, கெதியாக டயர்ட் ஆகுறாங்க. கொஞ்ச நேரம் செஞ்சோன்னா டயர்ட் ஆகுது. அப்போ உண்மை அதுக்கு பேஸ் என்னன்னு சொன்னால் அந்த உடற்பயிற்சியற்ற தன்மையும் அந்த உணவு பழக்கமும் தான் இப்போ இந்த சின்ன வயசுலேருந்தே அந்த அந்த பிரச்சனைகள் உருவாகிறது காரணமாக அமையுது. அந்த வகையில் வந்து இப்போ நம்மளுக்கு தெரியும் எல்லாருக்கும், இப்போ சின்ன வயசுலேருந்தே இப்போ பிள்ளைகளை பாருங்க, இப்போ ஸ்காலர்ஷிப் இந்த ஒரு காரணத்தால 4ஆம் வகுப்புலேருந்தே பிள்ளைகள எக்ஸசைஸ் உடற்பயிற்சிங்கிறது இல்லாமல் போகுது. தொடர்ந்து கிளாஸ், அதாவது இப்போ ஸ்கூல் முடிஞ்ச உடனே அந்த விளையாடுற நேரத்துக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால் கிளாஸ்கள் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ கிரேட் 4லேயே தொடங்குது. அப்போ கிரேட் 4, 5, அதுக்கு பிறகு கொஞ்ச நாளையில இனி இப்போ நாம் நம்ம காலத்தில் டியூஷன் போக தொடங்கி நாம பிந்தித்தானே என்ன கிட்டத்தட்ட ஓயிலுக்கு நெருங்கக்கூடாதுன்னு உண்மையான டியூஷன் தொடங்கினது. அதுவும் மெயினான 3 பாடம் அல்லது 2 பாடம் தான் செய்யுது. இப்போ வந்து எல்லா பாடத்துக்கும் அந்த டியூஷன்கள் வந்ததால அப்போ அந்த உடற்பயிற்சிக்குரிய அந்த விளையாட்டுக்குரிய நேரங்கள் எல்லாம் வந்து குறைஞ்சி கொண்டு போகுது. அப்போ அதனால அந்த பிள்ளைகள் எடுக்கிற அந்த உணவுகளும் வந்து இப்போ உள்ள உணவுகள் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் கூட.
அப்போ உடற்பருமனை கூட்டக்கூடிய உணவுகளும் கூட. அப்போ ரெண்டும் இல்லாமல் போகுது. அதாவது உடற்பயிற்சியும் இல்லை, இங்கால எக்ஸ்ட்ராவான கொழுப்பு உணவுகள், அடுத்து ஸ்வீட்ஸ்கள், கார்போஹைட்ரேட்டை கூடுறதால அவங்களோட உடற்பருமனும் அதிகரிக்குது. இப்படியான ஒரு சூழ்நிலையில அந்த பிள்ளைகளை வந்து உண்மையா அந்த நடந்து போறது, பைசிக்கிளில் போறது, படிகள் ஏறுறது இறங்குறது வந்து நாங்கள் வந்து குறைக்கப்படா. அப்படி பிள்ளைக்கு ஏழாண்டு சொன்னா நாம அந்த பிள்ளைக்கு வேறையும் குறைபாடு இருக்கான்னு பார்க்கணும். இப்ப அந்த வகையில பாருங்க, ஒன்று ஏன் நோவுதுன்னு சொல்லி சொன்னா போன் வந்து ஸ்ட்ரென்த் இல்லை, அவங்களோட எலும்புகள் வந்து ஸ்ட்ராங் இல்லை, சரியா? அதான் மேல் நோவுது. அதில் இளைக்குதுண்டா ஹீமோகுளோபின் காணாம், இரும்பு சத்து. இரும்பு ஒரு இப்ப சின்ன பிள்ளைக்கு இளைக்குதுன்னு சொல்லி சொன்னா ஒன்று வீசிங்கா இருக்கணும், அஸ்மா இருக்கிற பிள்ளைக்கு இளைக்கும் அது, சரியானே? அப்ப அதுக்கு நாம கிளினிக் போட்டு இன்ஹேலரை பாவிச்சுக்கிட்டு எக்ஸசைஸுக்கு செய்ய சொல்லிக்காங்க. இப்போ ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் ஸ்போர்ட்ஸ் மெடிசினில் வருது என்னன்னு சொன்னால், இப்போ ஒரு அத்லெட்டிக் ஆக்டிவிட்டியில் போகிற ஆளுக்கு அந்த இன்ஹேலரை அடிச்சுக்கிட்டு போக சொல்லிருக்கு. ஏன்னா அப்போ அவருக்கு எக்ஸசைஸில் கூடும்னு சொல்லி சொல்லி போட்டு அவர் வந்து எக்ஸசைஸ் செய்யாமல் இருக்க சொல்லல, அந்த இன்ஹேலரை பாவிச்சுட்டு அவர் எக்ஸசைஸ் போகணும். அது மாதிரி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அவங்க அந்த ஒர்க்கை செய்யணும். அது மாதிரி இப்போ நாம அந்த பிள்ளைக்கு இளைக்குது நோவுதுன்னு சொல்லி சொன்னா நாம அதில் பின்ன எல்லா பிள்ளைக்கும் அந்த கம்ப்ளைண்ட் பண்ணாது. சில பிள்ளைகள் தான் நடந்த எனக்கு கால் நோவுது அல்லது இடுப்பு நோவுதுன்னு சொல்ல போகுது. என்ன, அப்ப சில பிள்ளைகள் வந்து நார்மலாக செய்யும். அப்படி பார்க்க போனால் ஸ்கூல்கள்லேயே வந்து எங்கேயாவது ஒரு மாடியோட இருக்கா இல்லையே, மூணு மாடி எல்லா பில்டிங் மாரி தானே. அப்போ அந்த பில்டிங்களே அந்த பிள்ளைகள் ஏறுது இறங்குது எல்லாம் செய்யுது. அப்போ அது அந்த பிள்ளைகள் அந்த ட்ரக் மாறுறதுக்கான ஷார்ட் கட். இப்போ எல்லாரும் வந்து குயிக்காக போகணும் இந்த எண்ணம் வந்து சின்ன வயசுலேருந்து உருவாகுது. இப்போ நம்ம ஷார்ட்டாக அதால அந்த ரோடை வந்து சும்மா க்ரோஸ் பண்ணுது பிள்ளைகள். இல்லாட்டி அந்த மேம்பாலத்தால் ஏறி இறங்குறது ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. ஆனால் அவர் செல்ற காரணம் வந்து அந்த புக்ஸ் எல்லாம் கூட அந்த பேக் பாரம் இந்த இதை வச்சு. ஆனால் அந்த பேக் வந்து உண்மையாக இந்த தோள்பட்டையில் போடுற பேக் தானே ஒரு ஆளை ஸ்ட்ரைட் ஆகும், நேராக்குறது, சரியான? அந்த பின்னுக்கு வெயிட்டை கொடுத்தா அந்த கூன்ற தன்மையை குறைச்சி முள்ளந்தண்டை வந்து நிமித்துறது உண்மையா. இப்போ முள்ளந்தண்டை நிமித்துறதுக்கு பெல்ட் எல்லாம் வருது, அது பேக் மாதிரி போட்டு பின்னுக்கு டைட் பண்ணின உடனே முள்ளந்தண்டை ஸ்ட்ரைட் ஆகுது. ஆகவே நாங்கள் இப்போ உள்ள பிள்ளைகள் என்னது சாப்பிடுன்னு பாருங்க. இப்போ ஜூஸை குடிக்குது, சும்மா போட்டில் வார அதுகளை குடிக்குது. இப்போ உண்மையாக வந்து அந்த எலும்புகள் சின்ன வளர்ற அந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்கு தேவை எலும்புகளை வளர்ச்சிக்கு தேவை கல்சியம், விட்டமின் டி. இப்போ இது வந்து கூட இருந்தால் மில்க் அதுகள் எடுக்கணும் கூட. பிள்ளைகள் வந்து மற்றதுகளை குடிக்காம சோடாவை குடிக்குது பிள்ளைகள். அப்போ அதை விட முக்கியம் மில்கை குடிக்கலாம், அல்ல யோகட்டை சாப்பிடலாம். இப்போ வேற இட சாப்பிட்றதுக்கு எனக்கு வாங்கி சாப்பிட்றா யோகட் ஒன்று திங்க. யோகட்டில் வந்து கல்சியம் இருக்கு, என்ன அதுக்குரிய எலும்புகளுக்குரிய சத்துக்கள் எல்லாம் இருக்கு. அதே மாதிரி மில்க் ப்ராடக்ட், மில்கால செய்த உணவு, அல்ல பசுப்பால், அல்ல பால் பேக்கெட் அதுகளை குடிக்கலாம், அல்ல தயிர், அந்த உணவுகளை வந்து இப்போ யாரும் பிள்ளைகள் வந்து யோகட்டை கொஞ்சம் சாப்பிடுது. இப்போ மற்ற தயிரெல்லாம் சாப்பிட்றது வந்து பிள்ளைகள் வந்து வீட்டுகளில் நாமான் வாங்குறோம், <laughs> பாப்பா அம்மா தான் தயிரை வாங்கி சாப்பிட்றோம், பிள்ளைகள் சாப்பிட்றது குறைய. அப்போ இதுகள் தான் அந்த அவங்களோட போன் ஸ்ட்ரென்த் குறைஞ்சது காரணம். மற்றது வந்து சூரிய ஒளி படுற வீதம் குறைய. இப்போ நம்ம காலையில் சூரிய ஒளி தான் தோலில் பட்டத்தான் நம்ம சின்ன வயசுலேயே படிக்கோம், எக்ஸாமுக்கு எழுதுறோம், விடையெல்லாம் எழுதுறோம். ஆனால் ஒருத்தர் அதை பாவிக்க இல்லை. என்ன விட்டமின் டி வந்து உற்பத்தி செய்யுது. இப்போ விட்டமின் டி குறைபாடு வந்து இப்போ கடும் ஒரு பெரிய சேலஞ்ச். இப்போ விட்டமின் டி இன்ஜெக்ஷன்லாம் போடுறாங்க, மெகா டோஸ் இன்ஜெக்ஷன் போடுறாங்க, விட்டமின் டி டேப்லெட் வருது. இப்போ விட்டமின் டி டேப்லெட்லாம் முந்தி இப்படி நாம பாவிக்கலையே ஒருத்தர். இப்போ 5000, 1000 மில்லிகிராம், 60,000, கிழமைக்கு ஒருக்கா போகிறோம், 60,000 மில்லிகிராம் உள்ள டோஸ் எல்லாம் வருது. அந்த குறைபாடு கூடிட்டு போகுது. அதுக்கு காரணம் நம்மட அந்த செடண்டரி லைஃப்ங்கிற நம்ம வீட்டுக்குள்ள கம்ப்யூட்டரோட மெஷினோட இருக்கிறதால சூரிய ஒளிக்கு எக்ஸ்போஸ் ஆகுறது குறைஞ்சிட்டு போகுது. இப்போ பிள்ளைகளும் வந்து அந்த சின்ன ஒரு விளையாட்டோட வீட்டுக்குள்ளே இருக்க பார்க்குது. அப்போ இப்போ நம்ம அந்த திருவிழா போய் இறங்குறோம். அப்போ வெயில் பட்டு நடந்து நாம வந்து நம்ம காலத்துல காலையில் வெளியே ஸ்கூல் தொடங்குறதுக்கு முதல்ல கிரவுண்டுக்குள்ள ஒரு விளையாட்டு ஒன்று நடக்கிற என்ன ஓடி விளையாடி கொஞ்சம் ஏர்லியாக போய் விளையாடுற, விளையாடி போட்டு தான் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணும். இப்படி இதுகள் வந்து அந்த இந்த உணவுகள் வந்து அந்த விட்டமின் டி உடம்புல இல்லாதது, அதே மாதிரி கல்சியம் உள்ள உணவுகள் நாங்கள் குறைய சாப்பிட்றது. சின்ன மீன் எல்லாம் யாரும் பிள்ளைகள் சாப்பிடுதா? முள்ளோட சாப்பிட்ற மீன் சாப்பிட்றதில்ல. அப்போ எப்படி அது கல்சியம் வந்து சேர்றது? இறைச்சி, கோழி, அடுத்த துண்டு மீன், லேசாக சாப்பிட்ற மீன், அடுத்த முட்டை. அப்போ கல்சியத்தை உள்ள உணவுகளை வந்து குறைய. அப்போ எப்படி மேல் நோவு தான் செய்யும். கொஞ்சம் நடந்து போனால், புத்தகத்தை தூக்கிட்டு போனால் கால் நோவு தான் செய்யுது, முதுகு நோவு தான் செய்யுது. அப்போ நாம நம்மளோட பிரச்சனையை பற்றி நாங்கள் அதை கிளியர் பண்ணாமக்கு அந்த பயிற்சியை வந்து குறைக்கிறதுக்குரிய பிளான்கள்னு சொல்லி கதைக்கக்குள்ள எனக்கு உண்மையாக கடும் கோபம் பாரு. ஏன்னா நாம கடும் போராடி கொண்டிருக்கோம், உடற்பயிற்சியை கூட்டணும், உணவு முறையை மாற்றணும்னு சொல்லி பெரிய ப்ராஜெக்டே நாம மெனக்கெட்டு கிழமைக்கு ஒரு கதைக்கம், செவ்வாய்க்கிழமை கதைக்கம், வியாழக்கிழமை கதைக்கம், இப்படி செஞ்சிருக்கிற ஒரு ஆள் இந்த மேம்பாலத்தை கலட்ட சொல்லி கதைக்கக்குள்ள எனக்கு அது தாங்க உண்மை. நான் அவருக்கு பதிலும் அதில் போட்டுட்டேன். இந்த ப்ரோக்ராம்னு கட்டாயம் செய்யணும், இது எல்லாரும் பார்க்கணுன்றதுக்கு தான் இந்த ப்ரோக்ராம் என்னென்னா அது இருக்கிறது. பிற்காலத்தில் நடக்கணும், ஏறி இறங்கணுங்கிற ஆட்களுக்கெல்லாம் ஒரு உடற்பயிற்சியாக பின்னரங்கள்ல அதால் ஏறி இறங்கலாம். அது பெரிய ஆட்களுக்கும் அது ஹெல்ப்பாக இருக்கும். சரியான? இப்போ மூட்டுவாதக்காராக்களை நம்ம தேவையில்லை, மற்ற நார்மலான பிள்ளைகள் வந்து கட்டாயம் அது. அடுத்து அது ஒரு செல்ஃப் டிசிப்ளின் உண்டு. இப்போ குறுக்கால மாறாமக்கு அந்த டிசிப்ளினை நாம பின்பற்ற தானே வேணும். ஆ ஓ டிராஃபிக்கை கொண்டு பண்ணும் அதானே. இப்போ நாம கலர் லைட் போட்டு அந்த கலர் லைட் பத்தும் வரை அந்த பிள்ளை பார்த்து நிற்கணுமே. அப்போ கடைசி டைமில் வெளிக்கிட்டு வர பிள்ளை டக்குன்னு அதால் ஏறி போயிடுவான். இப்போ பல்ப் பத்தும் வரையும் நாம குரோஸ் பண்ணும் வரையும் அப்படி நிற்க வேண்டிய ஒரு நிலை வர போகுதா? அதை விட ஏறி இறங்குறது தான் நல்லம். இப்போ டிராஃபிக் வந்து வாகன டிராஃபிக்கு தான் உண்மையாக கலர் லைட், நாம மாறுறதுக்கு இல்லை கலர் லைட். வாகனங்கள் ஒன்று ஒன்று அந்த ஜங்ஷனில் மாறுறதுக்கு தான் உண்மையாக கலர் லைட் போடுறது. அப்போ நாம மாறுறதுக்கு நம்ம மேம்பாலம் இருக்கிற மேம்பாலத்தை உடைக்கிறங்கிறது அது ரிமூவ் பண்ணுறங்கிறத விட அது ஒரு உடற்பயிற்சிக்கு அது உதவி செய்யும். அதே மாதிரி அந்த பிள்ளைகளுக்கு அந்த இளைக்குதுன்னு சொல்லி சொன்னா இரும்பு சத்துள்ள உணவுகளை நாங்கள் கட்டாயம் கொடுக்கணும். அது நாம கொடுக்க இல்லையே. என்ன இலை வகைகள், கீரை வகைகள், டெய்லி அந்த சின்ன பிள்ளைகளோட உணவுகளில் ஏதாவது இலை வகை இருக்கணும். வல்லாறு, பொன்னாங்கண்ணி, முருங்கை இலை, கீரை, அதாவது இரும்பு சத்துள்ள உணவுகளை கூட்டணும். பச்சை இலை வகைகளை கூட்டணும், சாப்பாட்டில் கொடுக்கணும். கொடுத்தோம்னா அந்த பிள்ளைகளோட ஹீமோகுளோபினை நாங்கள் மெயின்டைன் பண்ணலாம்.
வேறு காரணங்களாலையும் பிள்ளைகளுக்கு இளைப்பு ஏற்படும். மெயினாக சொல்லப்பட்டு இவ்வளவு காரணம்.
மெயினாக சின்ன பிள்ளைகளுக்கு வாரன்னு சொல்லி சொன்னா இது ரெண்டு தான். அல்லது பிறவிலே ஹார்ட் வருத்தம், ஹார்ட் வேல்வுகள், பிறவியில் அவங்க வேல்வ் பிரச்சனைகள், ஹார்ட் டிசீஸ் இருந்தால் அவங்களுக்கு அந்த இளைப்பு வரும். அது நம்ம எக்கோ பண்ணி அதை டாக்டர்கிட்ட காட்டினோம்னா ஸ்டெத்தஸ்கோப்பால் செக் பண்ணி போட்டு இளைப்பு இருந்தால் அதுக்குரிய இதுகளை செய்யலாம். மற்ற மாதிரி பிரதானமாக வர்றது இருந்தால் இரும்பு சத்து குறைபாடு, அது அஸ்மா, வீசிங், அந்த ரெண்டுலேயும் வரும். ஆகவே நாங்கள் எப்படி அந்த பிள்ளைகளோட ஆரோக்கியத்துக்கு தான் நாம கதைக்கோம். ஆகவே உடற்பயிற்சியும் உணவு பழக்கம் இந்த ரெண்டும் வந்து அந்த ஆரம்பத்தில் அத்திவாரத்திலிருந்தே நாம பிள்ளைகளை உடற்பயிற்சி அற்ற பிள்ளைகளை நம்ம வளர்த்துறப்பட அவங்களை வந்து வாக் பண்ண வைக்கணும். நாம பிள்ளைகளை இப்போ எப்படி வளர்க்கணும்னா நோகாம வளர்க்கணும். பிள்ளை வந்து இப்படி எனக்கு கஷ்டமா இருக்கு வாப்பா, நோவுதுன்னு சொல்லிச்சுன்னா நம்ம அதை அந்த வேலையை விடுறோம். அது இல்லை, நாம பார்க்கணும், கொண்டு போய் செக் பண்ணணும் என்ன காரணம்னு சொல்லி. நம்மட பிள்ளைக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்கு, அப்போ மற்ற பிள்ளைகளாம் நடந்து தானே போகுது, ஏறுதானே இறங்குதானே, அப்போ நம்மட பிள்ளையில ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நாம அதை செக் பண்ணணும். அதை விட்டு போட்டு நாம பிள்ளைய பைசிக்கல் கொண்டு விடுறது நடக்க இயலான்னு சொன்னா, அல்லது பேக்கில் பாரம் கொண்டு நான் தூக்கி அந்த ஆரம்பிச்சு சொல்றது, இப்படி நாம அறவே நோகாத பிள்ளைகளை வளர்த்தா பின்னுக்கு ஒரு காலத்துல எப்படி இந்த பிள்ளை வந்து ஸ்ட்ராங்கா நின்று பிடிக்க போகுது என்ன ஏலா அப்படி. அப்போ நாங்கள் அந்த பிள்ளைகளை வந்து அப்படி வளர்க்காம நாங்கள் அது என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அதுக்குரிய இதில் செய்து ஆரோக்கியமான குழந்தைகளா ஆரோக்கியமான சந்ததியாக நாங்கள் எங்கள் பிள்ளைகளை உருவாக்கணும்னு கேட்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.